வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமைப்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சலம் திருவாமூர் திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமார இனத்தது வருஷப்படி பாடல் 1100 அங்கதன் கண்டகன் என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணமுத்தையும் பொருளைத்தையும் பழனியாண்ட திருவடிக்கு சமர்ப்பிப்போம். முருகாச்சன். இந்த பாடல் எம்பெருமானுடைய திருவருளால் அவனை புகழ்ந்து துதிக்க அவன் அருளை வேண்டி பாடப்பெற்ற பாடல். தந்தனன் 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 தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ்சு அன்பிலன் துன்பவன் புகழ்வாரா அஞ்சு ஒடுங்கும் பொதும்பு ஒன்றை என்றும் சுமந்து அங்கும் இங்கும் திரிந்து இரைதேடும் சங்கடம் கொண்ட வெம் சண்டி பண்டன் பெரும் சஞ்சலன் கிஞ்சுகம் தரு வாயார் தம் தொழும்பன் தழும்பன் பணிந்து என்று நின் தண்டை அம் பங்கயம் புகழ்வேனோ. கங்கையும் பொங்கு நஞ்சம் பொருந்தும் புயங்கங்களும் திங்களும் கழுநீரும் கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததம் கந்தமும் துன்று செஞ்சடையாளர் பங்கு தங்கும் பசுங் கொம்பு தந்து இன்புறும் வந்த வெம்குண்டர் தம் குலகாலா பண்டிதன் கந்தன் என்ற அண்டர் அண்டம் தொழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாள்னு முடிக்கிறார் சுவாமி. இப்ப முதல் பகுதி வழக்கம் போல எடுத்துட்டு பொருள் பார்ப்போம். அங்கதன் கண்டகன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ்சு அன்பிலன் துன்பவன் புகழ்வாரா அஞ்சு ஒடுங்கும் பொதும்பு ஒன்றை என்றும் சுமந்தாய் அங்கும் இங்கும் திரிந்து இரைதேடும் சங்கடம் கொண்ட வெம் சண்டி பண்டன் பெரும் சஞ்சலன் கிஞ்சுகம் தரு வாயார் தம் தொழுமன் தழுமன் பணிந்து என்று நின் தண்டை அம் பங்கயம் புகழ்வேணும்னு கேட்கிறார். அங்கதன்னா முதல்ல பழிப்பவன், அதாவது வசை கூறுபவன், அதாவது திட்டுக்களை உதிர்ப்பவன் அல்லது திட்டுபவன் அப்படி வச்சுக்கலாம். அங்கதன் வசை கூறுபவன், அதாவது இந்த வைதர் சொற்களை திட்டுகின்ற மாதிரி சொற்களை பேசுபவன். கண்டகன்னா கொடியோன், கண்டகன் கொடியோன். பங்கிலன் பாங்கில்லாதவன், தகுதி நல்பண்பு இல்லாதவன். பொங்கு நெஞ்சு அன்பிலன், அன்பு பொங்கு நெஞ்சிலன், அன்பு எழுகின்ற உள்ளம் இல்லாதவன். துன்பவன் துன்பத்துக்கு இடானவன், புகழை தராத, அதாவது ஒரு பட்டியல் கொடுக்கிறார். எப்படி சொல்றாரு? புகழை தராத ஐம்புலன்கள் தங்கி ஒடுங்கியுள்ள பொதும்பு குகையாகிய ஒன்றை ஒரு உடலை எந்நாளும் சுமந்து அங்கும் இங்கும் எங்கும் திரிதலுற்று உணவு தேடுகின்ற வேதனை தொழிலை மேற்கொண்ட கொடிய சண்டி இடக்கன் முரடன் பண்டன் ஆண் தன்மை இல்லாதவன், மிக்க சஞ்சலம் மனக்கவலை கொள்பவன், கிஞ்சுகம் தரும் வாயார் முறுக்கு இதழ் வாயார், சிவந்த வாய் இதழினர் அல்லது சிறந்த வாய் இதழை கொண்ட பெண்கள் ஆகிய மாதர்களின் அவர்களின் தொழுமன் பணியாளன் அடியாள் தழுமன் குற்றம் உள்ளவன் இத்தகைய நான் உன்னை பணிந்து என் உன்னை பணிந்து என்று உன்னுடைய தண்டை அணிந்த அழகிய தாமரை பதங்களை புகழ்வேனோன்னு கேட்கிறார். ஐயா, குற்றம் குறைவுடையவன், ஆனாலும் உன் அன்பன், உன் பிள்ளை நானும், நான் எப்ப உன்னுடைய தண்டை அணிந்த தாமரை என்ன திருப்பாதங்களை புகழ்வேனோன்னு கேட்கிறார். ரெண்டாவது பதில கங்கையும் பொங்கு நஞ்சம் பொருந்தும் புயங்கங்களும் திங்களும் கழுநீரும் கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததம் கந்ததம் கந்தமும் துன்று செஞ்சடையாளர் பங்கு தங்கும் பசும் கொம்பு தந்து இன்புறும் பந்த வெம் குண்டர்தம் குலகாலா பண்டிதன் கந்தன் என்று அண்டர் அண்டம் தொழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாளின்னு முடிகிறார். அதாவது கங்கை நதியும் பொங்கி எழுகின்ற விஷம் பொருந்திய புயங்கங்களும் பாம்புகளும் சந்திரனும் செங்கழு நீர் மலரும் தாமரை மலரும் தும்பை மலரும் கொன்றை மலரும் எப்போதும் நறுமணமும் பொருந்தும் செஞ்சடையராம் சிவனுடைய பங்கு இடது பாகத்தில் வீற்றிருக்கும் பசிய பூங்கொம்பு போன்ற தேவி பார்ப்பதி தந்து பாலை தந்ததனால் இன்ப நிலை கொண்ட சம்பந்தமூர்த்தி, அதம் பந்த சம்பந்தமூர்த்தியை கொடிய குண்டர், அதாவது இழிந்தோராம் சமணருடைய கூட்டத்துக்கு யமனாய் திகழ்ந்தவனே, சமணர்களை அழித்தவனே, பண்டிதன் கலைவல்லவன் புலவன் கந்தபிரான் என்று தேவர்களும் அண்டத்தவர்களும் சகல உலகில் உள்ளவர்களும் தொழுகின்ற பண்பையும் தகுதியையும் குணத்தையும் அன்பையும் கொண்டுள்ள பெருமாளே, அல்லது அண்டத்தவர் தொழும் பெருமாளே, பண்பும் நண்பும் கொண்ட பெரியோர் பெற்று கழிக்கும் தம் உள்ளத்துள்ளே கண்டுகளிக்கும் பெருமாளே, தண்டையம் பங்கையம் புகழ்வேனோ அப்படின்னு வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்ப புலவர்களோ, அதாவது புலவர்களை படிக்கும் அங்கதற்கு எளிய நலையேன் அப்படின்னு சம்பந்தர் சொல்றார். அதான் அங்கதன். பங்கில்லைன்னா அதாவது பாங்கு, ஒரு முறை இல்லாதவன், எதுவுமே பாங்க முறையா செய்ய சரியா தெரியாதவன், முறையற்றவன் வச்சுக்கலாமே. பொதும்பன், அதாவது பொதும்புனா பொதும்பு ஒன்றை, பொதும்புனா குகை குழி, மேருவின் பொதும்பில் புக்கதோர் மின்னொளி மேகம்பார் கம்பராமாயணத்துல, புண்டரிய பொதும்பும்பார் அப்பர். அடுத்தது கொங்கை சிறுவரை என்னும் பொதும்பினில் வீழ்ந்தும்பார் பெரியாழ்வார். அடுத்தது பந்தன் அப்படின்னா சம்பந்தமூர்த்தி சொல்றாரு, பெருமானை பந்தனுரை செந்தமிழ்கள் அப்படிம்பார் சம்பந்தர், சம்பந்த தேவாரத்துல. அதாவது சம்பந்தர் வந்து தன்னுடைய தேவார பதிகம் 384 பதியங்கள்ல 18 பதியங்கள்ல தம் பெயரை பந்தன்னவே குறுக்கி சொல்லியிருக்கார் சம்பந்த பெருமான். அந்த பதியங்களுடைய எண்கள் வந்து 9, 18, 96, 119, 165, 169, 170, 188, 216, 219, 222, 223, 224, 271, 298, 326, 334, 372. இதெல்லாம் தேவார ஒளிநீரில் ரெண்டாவது தொகுதியில் பக்கம் 561 குறிக்கப்படுகிறது. அடுத்தது குண்டர், சமணரை குண்டர் எனவே தேவாரத்தில் கூறுறார். அமன் குண்டரும்பார் சம்பந்தர், குண்டமிண்ட எத்தரும்பார் திருவிசைப்பார். பாடுயுத்துழல் குண்டர் அப்படிம்பார் கந்தபுராணத்தை கடவுள் 20வது பாட்டில். அடுத்தது குலகாலா, அமன் சேனை உபாதி கழு மலங்கற்கு உரைத்தோன்பார் கந்தரந்தாதில்.
இப்படி சுவாமி இந்த பாட்டில் பல்வேறு அனுகிரகங்களை இணக்கமாக அடுக்கி வச்சிருக்கார். அடுத்தது வாதிடும் சமன் வேரோடே அற வாழ்க அந்தணர் வானோர் ஆரண ஓது பண்டித ஞானாசிரியர் என்பர் திருவிளையாட்டு புறத்தில். அதுதான் சம்பந்தர் குறிக்கிறார் சொல். அதை இங்கே சொல்றார். பண்டிதன்கள், பண்டிதன்னா புலவன், பண்டிதராய் வாழ்வார் பயின்று. ஏழாவது ஒன்பதாவது பாட்டு நம்ம திருப்பூர் சொல்றாரு. ஐந்துகர பண்டிதன் அப்படின்னு விநாயகர் சொன்னார். ஐந்துகர பண்டிதன் தம்பி தன் வயலூராம்பர். அதனால இப்படி பல அற்புதங்கள் சுவாமி இந்த பாடலில் நிறைச்சி, அதாவது கொட்டி வச்சிருக்க. அதான் இந்த பாடல். இப்போ முதல் பகுதி வந்து இந்த பாடலை, அதாவது நமக்கு நிறைய திருப்புகழில் படித்த பகுதி தான். அதாவது நான் யார், நான் எவ்வளவு சிறியவன், நீ யார் எவ்வளவு உயர்ந்தவன், எவ்வளவு குற்றம் உரியவன், படிப்புரை சொல்கிறேன், கொடியவன், முறையில்லாத முறையில் அன்பு புகுன்று பொங்குகின்ற உள்ளமே இல்லாத கபடி, துன்பத்தில் திளைத்திருப்பவன், இவ்வளவு குற்றங்களுடைய அடியேன் புகழை தராத ஐம்புலன் தங்கியுள்ள குகையாகிய இந்த உடலை என்னாலும் சுமந்து அங்கும் இங்குமாக திரிந்து உணவை தேடுகின்ற வேதனை தொழிலை மேற்கொண்ட கொடியவன், மானமற்றவன், ஆண்மையற்றவன், மிக்க மனக்கவலை உடையவன், சிவந்த வாயுதனை உடைய விலைமாதற்கு ஏவல் செய்பவன், குற்றமோனன், இப்படிப்பட்ட இழிகுணத்தவனாகிய அடியேன். அதாவது சிறுமையே குணமென கொண்ட சிறியவன், இந்த சிறுமையெல்லாம் பொறுத்தருளும் குணமே உள்ள பெரியவன் நீ. உன்னைய உன் தண்டையை அணி, உன்னுடைய தண்டையணி தாமரை போன்ற திருவடியில புகழ்ந்து போற்றும் நாள், அந்த பாக்கியம் எனக்கெல்லாம் உண்டா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு சுவாமி கேட்கிறார், எப்படி கலைவல்லவன் கந்தபிரான் அப்படின்னு விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் உள்ளவர்களெல்லாம் தொழுது நற்பண்பையும் உன்னுடைய திருவருளையும் பெற்று கழிக்கும் பெருமையில் மிக்க சுவாமினி, எனக்கு அந்த பாக்கியம் கொடுப்பியா? கொடிய சமனுடைய கூட்டத்துக்கு கால்நாய் திகழ்ந்தவன் நீ, என்னை கருதுவாயா? கங்கை நதியும் பொங்கியெழும் விஷம் பொருந்திய பாம்புகளும் சந்திரனும் செங்கழு நீர் மலரும் தாமரையும் தும்பையும் கொன்றையும் எப்பொழுதும் நறுமணம் கமழும்படி அணிந்த சிவபெருமானுடைய, எப்படி சிவபெருமான் சிவந்த இவையெல்லாம் அணிந்து நறுமணம் கமழும் சிவந்த திருச்சடையுடைய சிவபெருமானுடைய இடபாகத்தில் விட்டிருக்கும் பசிய பூங்கொம்பு போன்ற பார்வதி தேவியின் ஞானப்பாலை அருந்தியதால் அதனால் மகிழ்ந்து தேவார பாக்களை உலகெல்லாம் உய்ய பாடிய திருஞான சம்பந்த மூர்த்தி நீ, என் மீதும் கருணை கொள்வாயா அப்படின்னு சுவாமிட்டு இணக்கமாக வேண்டிக் கொடுக்கிற இந்த பாடல். இதை பழனியாண்டம் திருவிழி சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பத்திரமும் குருநாதர் அருணை பெருமான் திருடிலே சமர்ப்பணம். முருகாச்சலம் எல்லாம் வல்ல பழனியாண்டவனுக்கு அரோரா. பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பணம் குருநாதர் அருணா பெருமானுக்கு அரோரா. முருகா முருகா முருகா.